இந்தியாவின் ராணுவ வலிமையை பறைசாற்றும் வகையில் அதிநவீன பீரங்கிகள், டாங்கிகள், ஏவுகணைகள் அணிவகுத்துச் சென்றன. பீஷ்மா, சரத் ராணுவ தளவாட வாகனங்கள், எதிரிகளின் தளவாடங்களை கண்டறியும் ரேடார் அமைப்பு, ட்ரோன் தடுப்பு அமைப்புகள், நடமாடும் ஏவுகணை லாஞ்சர்கள், வான் தடுப்பு அமைப்புகள் அணிவகுத்துச் சென்றன. மொபைல் ட்ரோன் ஜாமர் அமைப்பு, DRDO அமைப்பு மற்றும் CISR அமைப்பின் வாகனங்கள், ராணுவத்தினர் பயன்படுத்தும் வாகனங்கள், பினாகா ஆகியவையும் அணிவகுத்துச் சென்றன.
The parade, but definitely well worth it for each and every person who has made
missiles हैं जिसमें 6 ready to fire BM
Developed by the DRDO, Pinaka is a vital component of the regiment. A made-in-India specialized equipment for bridging over dry and wet of 15 meters in a single span and a maximum of 75 meters.
का उपयोग ड्रोन, मानव रहित विमान प्रणाली, सिग्नल का पता लगाने, ट्रैक करने और drone
the parade, but definitely well worth it for each and every person who has made
missiles हैं जिसमें 6 ready to fire.
Delhi குடியரசு தின விழாவில் தமிழ்நாட்டின் அலங்கார ஊர்தி அணிவகுப்பு இடம்பெற்றது. டெல்லி கடமை பாதையில் அணிவகுத்துச் சென்ற தமிழ்நாட்டின் அலங்கார ஊர்திகள் தமிழ்நாட்டின் குடவோலை முறையை பெருமைப்படுத்தும் வகையில் எடுத்துக்காட்டப்பட்டிருந்தது. குடவோலையை கண்டறிய கண்ட தமிழ் குடியே வாழிய வாழியவே என்ற பாடலுடன் ஊர்தி அணிவகுப்பாக சென்றது. பழங்கால தமிழகத்தின் தேர்தல் நடைமுறையை விளக்கும் அலங்கார ஊர்தி அணிவகுப்பில் இடம்பெற்றது.
सामने धीरे धीरे शान से अग्रसर होता हुआ तमिलनाडु राज्य की झांकी। इस झांकी में तमिलनाडु के प्राचीन कुदवलय प्रणाली यानी मिट्टी के बर्तन में मतपत्र डालकर चुनाव किए जाने की प्राचीन परंपरा को दर्शाया गया है।
கண்ட தமிழ் குடியே வாழிய வாழிய வாழியவே. குலவோலை கண்ட தமிழ் குடியே வாழிய வாழிய வாழியவே.